ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அடுத்த முக்கிய கைது. பெங்களூருவில் கைதான ரவுடி மாட்டு ராஜாவிடம் போலீசார் விசாரணை. வெளிவருமா இன்னும் பல முக்கிய பெயர்கள்? சென்னை பட்டினப்பாக்கத்தில் மாமூல் கேட்டு மிரட்டிய வழக்கில் ரவுடி மாட்டு ராஜாவை பெங்களூருவில் தனிப்படை போலீசார் கைது செய்தனர். இவரிடம் ஆம்ஸ்ட்ராங் கொலை தொடர்பாகவும் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னை வடபழனியைச் சேர்ந்தவர் ராஜா என்கிற மாட்டு ராஜா. இவர் மீது கொலை உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளது. இந்நிலையில் பட்டினப்பாக்கத்தில் மாமூல் வசூல் கேட்டு மிரட்டிய வழக்கில் போலீசார் இவரை தேடி வந்தனர். இந்நிலையில் பெங்களூருவில் தனிப்படை போலீசார் இன்று மாட்டு ராஜாவை கைது செய்தனர். இவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் நாட்டு வெடிகுண்டு சப்ளை செய்ததாக போலீசாரால் தேடப்பட்டு வரும் ரவுடி புதூர் அப்புவின் நெருங்கிய நண்பராவார். அந்த வகையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இவருக்கும் ஏதேனும் தொடர்பு இருக்கிறதா, புதூர் அப்பு எங்கே இருக்கிறார் என்பது குறித்தும் பல்வேறு கோணத்தில் போலீசார் இவரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பாக ஆற்காடு சுரேஷின் தம்பி பொன்னை பாலு உட்பட இருபத்தி எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் தற்போது ரவுடி மாட்டு ராஜாவையும் போலீசார் கைது செய்து விசாரித்து வருகின்றனர். ரவுடி மாட்டு ராஜா தனது நண்பரான அப்புவின் பெயரை தனது கையில் பச்சை குத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இன்னும் கைதுகள் நடக்கும். இந்த கொலை வழக்கின் முக்கிய திருப்பம் எங்கே வெளிவரும்? இவர்கள்தான் இதற்காகத்தான் இந்த கொலையை செய்தார்கள் என தெரிந்து அதற்கான அதிகாரப்பூர்வ வாக்குமூலங்களை சேகரிப்பதற்காக போலீஸ் காத்து கொண்டிருக்கிறதா, இல்லை யார்தான் இந்த கொலையின் பின்னணியில் இருக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ள முடியாமலே இன்னும் சுற்றித் திரிகிறதா போலீஸ்? காத்திருந்து பார்ப்போம்.